அனைவருக்கும் வணக்கம். மித்ரா தமிழ் டெக் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, T N P S C group four exam வந்து hall ticket வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். T N P S C official website வந்து இதுதான். இந்த வெப்சைட்டோட லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மூலமாக வந்து இந்த பேஜை ஓப்பன் பண்ணி வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை ஆன்லைன் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா hall ticket இருக்கும். இது ரெண்டையுமே கிளிக் பண்ணாலும் ஒரே பேஜெலாம் ஓப்பன் ஆகும். அதனால் நீங்கள் hall ticket download கொடுத்துக்கிறோங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் பண்ணலாமா அப்படின்னு கேட்கும். அது ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படின்னு இருக்குல்ல, இதுக்கு வந்துடுங்க. இன்னொன்று, இந்த hall ticket வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்குன்னா ஐடி, அதுக்குள்ளே பாஸ்வேர்டு, அப்புறம் வந்து குரூப் ஃபோருக்குள்ளே அப்ளிகேஷன் நம்பரு, அந்த நபருடைய டேட் ஆஃப் பர்த்து, இது நாலுமே கண்டிப்பாக வேணும். ஓகே, நிரந்தர பதிவு விவரங்கள் அப்படின்னு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து கீழே பாருங்கள், ஏற்கனவே பதிவு செய்தோர் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். ஐடி நம்பரை கொடுத்துட்டு அடுத்து வந்து பாஸ்வேர்டு கொடுங்க. கொடுத்துட்டு அந்த அடுத்து வந்து அந்த நம்பரை வந்து கால்குலேட் பண்ணி போட்டுக்கோங்க. சமர்ப்பி அப்படின்னு கொடுத்துருங்க. அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா டவுன்லோடு hall ticket இருக்குல்ல, இதை கொடுத்துக்கிறோங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து டவுன்லோடு hall ticket இருக்குல்ல, இதை வந்து கொடுத்தீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் ஐடி, அப்ளிகேஷன் நம்பர் வந்து கேட்கும். நமக்கு அந்த அப்ளிகேஷன் நம்பர் தெரியலை அப்படின்னா நீங்கள் அந்த ஹோம் பேஜ் அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டு இருக்குல்ல, அதில் போனீங்க அப்படின்னா டேஷ்போர்டுன்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரின்னு இருக்குல்ல, இதை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து அந்த அப்ளிகேஷன் நம்பர் இருக்கும். இந்த பாருங்க இருக்குது, இதுதான் அந்த அப்ளிகேஷன் நம்பர். அப்ளிகேஷன் தெரியலை அப்படின்னா இப்படி பா இது மூலம் பார்த்துக்கலாம். அப்ளிகேஷன் நம்பரை கொடுத்துருங்க.
அடுத்து டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கிறோங்க. கொடுத்துட்டு டவுன்லோடு, அந்த hall ticket வந்து ஓப்பன் ஆயிரும். இதை நீங்கள் பிரிண்ட்டு கொடுத்து பிரிண்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரிண்ட் கொடுக்கையிலே வந்து நீங்கள் பிரிண்ட்டு மட்டும் இல்லாமல் ஒரு பிடிஎஃப் ஃபைலாக வந்து சேவ் பண்ணி நீங்கள் வந்து வச்சுக்கிறோங்க. ஏன்னா அது தேவைப்படும் பின்னாடி. அதனால் நீங்கள் அது மாதிரி பண்ணி வச்சுக்கிறோங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதார பெயர், ப ரிஜிஸ்டர் நம்பரு, எல்லா டீட்டெயில்ஸும் இதில் இருக்கும். எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போட்டிருப்பாங்க ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டைம் வந்து ஒம்பதரை டு பன்னெண்டு முப்பது அப்படின்னு போட்டிருப்பாங்க. இது டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸாமுக்கு என்னென்ன வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கீழே கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக எல்லாமே தமிழில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து ஃபுல்லாக எல்லாம் படித்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி போய்க்கிறேங்க. இப்போ வந்து எப்படின்னா காலைல எட்டரை மணிக்கெலாம் வந்து அங்கே சென்டரில் இருக்கணும். ஒம்பது மணிக்கு மேலே உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. எக்ஸாம் வந்து ஒம்பது முப்பதுக்கு வந்து ஆரம்பிக்குது. இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் ஒரு தடவை படித்து பார்த்து கரெக்டாக செக் பண்ணிக்கிட்டு எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு போங்க. ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தகவலை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.